சென்னை மதுரவாயலில் கல்லூரி உதவி பேராசிரியர் மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார். இது தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் சுரேந்தர் வழங்க கேட்கலாம். சுரேந்தர் வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம். சுரேந்தர். சென்னை மதுரவாயலில் கல்லூரி உதவி பேராசிரியர் மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார். மேலதிக தகவலை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம். சாலமன்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் பிரகார் குமார் கர்வார் என்றவர். முப்பத்தி ரெண்டு வயதான இவர் வந்து குன்றத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில துணை பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். குறிப்பாக இவர் மதுரவாயில இருக்கக்கூடிய வக்கீல் தோட்டம் என்ற பகுதியில இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புல வசித்துக் கொண்டு இவர் அந்த கல்லூரியில வந்து துணை பேராசிரியராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில நேற்று நேற்று மாலை வந்து இவரது மனைவி, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இந்த பேராசிரியரின் மனைவி வந்து தொடர்ச்சியாக இவருக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது இவர் வந்து செல்போனை எடுக்காததால உடனடியாக அவருக்கு தெரிந்த நண்பரான ஒருவரிடம் இது குறித்த தகவலை அவரது மனைவி தெரிவித்த நிலையில சிஎம்பிடி போலீசாரிடம் இது குறித்த தகவலை தெரிவித்துள்ளார். உடனடியாக சிஎம்பிடி போலீசார் அவரது அடுக்குமாடி குடியிருப்புக்கு சென்ற போது கதவு உள்பக்கமாக தாளிட்டு கொண்ட நிலையில இவரை தொடர்ச்சியாக தட்டிய கதவை தட்டிய போதும் திறக்காததால ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த போது அப்போது கழிவறையில பிளாஸ்டிக் கவர் சுற்றியபடி இந்த பேராசிரியர், துணை பேராசிரியர் இறந்த நிலையில கிடந்துள்ளார். உடனடியாக கதவை உடைத்துக் கொண்டு சிஎம்பிடி போலீசார் அந்த அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில இது தொடர்பாக கோயம்பேடு துணை ஆணையர் சுப்புலட்சுமி உட்பட உதவி ஆணையர் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் பிளாஸ்டிக் கவரை மூடிக்கொண்டு தற்கொலையில் ஈடுபட்டாரா அல்லது யாரேனும் கொலை செய்துள்ளதா என்ற கோணங்கள்ல தற்போது சிஎம்பிடி போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மர்மமான முறையில இந்த துணை பேராசிரியர் உயிரிழந்த சம்பவமானது அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.